தாராபுரம் நகர அ.தி.மு.க செயலாளர் சி.ராஜேந்திரன் தலைமையில் தொழிற்சங்கம் சார்பில் மே ஒன்று விழா கொண்டாட்டம் விழா குறித்து ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் புதிய காவல் நிலையம் வீதியில் அமைந்துள்ள தாராபுரம் நகர அ.தி.மு.க அலுவலகத்தில் நகர கழக செயலாளர் சி.ராஜேந்திரன் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. மாவட்ட அண்ணா தொழிற்சங்க தலைவர் பழனிக்குமார், அமைப்புசாரா ஓட்டுநரணி மாவட்ட செயலாளர் பங்க் மகேஷ்குமார், நகர அவைத் தலைவர் நட்ராயன், மாவட்ட அம்மா பேரவை பொருளாளர் அரசகுமாரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் வருகின்ற மே ஒன்றாம் தேதி மே தின பொதுக்கூட்டம் அண்ணா தொழிற்சங்கம் சார்பில் சிறப்பாக நடத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டது. தமிழகத்தில் மீண்டும் புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி அம்மா ஆகியோரின் நல்லாட்சி கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அமைந்திட பாடுபட வேண்டும். வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தாராபுரம் தொகுதிக்கு பொதுச் செயலாளர் யாரை வேட்பாளராக அறிவித்தாலும் அவரின் வெற்றிக்காக நாம் அனைவரும் அயராது பாடுபட்டு அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும். வருகின்ற மே ஒன்றாம் தேதி நடைபெறவுள்ள மே தின விழாவை தாராபுரம் மின்சார வாரிய அலுவலகத்திலும் தாராபுரம் போக்குவரத்து கிளைப்பணிமனை வளாகத்திலும் கொடியேற்றி சிறப்பிக்க வேண்டும் என்பன உட்பட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதில் மாவட்ட அண்ணா தொழிற்சங்க இணைச் செயலாளர் சிதம்பரம், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க துணைச் செயலாளர் ரவி என்கிற ராம்மோகன் மற்றும் போக்குவரத்து பிரிவு அண்ணா தொழிற்சங்கம், மின்சார பிரிவு அண்ணா தொழிற்சங்கம், அண்ணா ஆட்டோ ஓட்டுநர் சங்கம், அண்ணா பேக்கரி தொழிலாளர் சங்கம், அண்ணா சுமைதூக்குவோர் தொழிலாளர் சங்கம் உட்பட பல்வேறு பிரிவுகளைச் சேர்ந்த ஏராளமான நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.